ஹாய், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ரொம்ப வெயில் வந்து ரொம்ப தாக்கம் அதிகமாக இருக்கிறனால இன்றைக்கி வந்து kulki sarbath ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இதை நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். ஸோ நல்லா இருந்துச்சு, நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லெமனில் வந்து ரெண்டு ஸ்லைஸு வந்து நம்ம அப்படியே போட்டுக்கலாம். அதோடு வந்து ஒரு பச்சை மிளகா சேர்த்துப்போம். பச்சை மிளகா வந்து கீரி போட்டுக்கோங்க, அப்போ தான் இதோடைய காரம் வந்து இறங்கும். ஸோ அதனால் பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க. அதோட நம்ம வந்து கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அதோட சப்ஜா சீட்ஸு ஊற வச்சு சப்ஜா விதையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு, அப்புறம் கொஞ்சம் சுகரு. இதோட நம்ம வந்து லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுடணும். ஹாஃப் லெமன் பிழிஞ்சால் கூட போதும். அந்த சுகரும் அந்த சால்ட்டும் அந்த பச்சை மிளகாவுடைய அந்த காரமும் ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும். கர மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக கிளாஸில் தண்ணி விட்டு இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய டம்ளர் வச்சு க்ளோஸ் பண்ணி நல்லா குலுக்குனீங்க அப்படின்னா நம்மளுடைய kulki sarbath ரெடி ஆயிரும். ஸோ நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறனால எனக்கு கொஞ்சம் கீழெல்லாம் சிந்திருச்சு. ஸோ இதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.